உண்டான காயம் எங்கும் தன்னாலே மாறி போகும் மாயம் என்ன பொன்மானே பொன்மானே. என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது பொன்மானே. எந்தன் காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது. எந்த சோகம் உன்னை தாக்கும் என்றென்னும் போது வந்த அழுகை நின்றது. இது மனிதர் உணர்ந்து கொள்ள, இது மனிதர் காதல் அல்ல, அவையும் தாண்டி புனிதமானது. அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா? சிவகாமியே சிவனில் நீயும் பாதியே, அதுவும் உனக்கு புரியுமா? சுவலாலி லாலியே சுவலாலியே அபிராமி லாலியே சுவலாலியே. ஓ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. அழகிடா அழகிடா கெயின் வைனே அழகிடா. அட போட்டா அவளை போடணும்டா.
அப்படியே அப்படியே இதை ஏத்துங்க.
செம்ம பிகர்றா. இந்த பிள்ளைய பார்த்தவொடனே எனக்கு வர்ணிக்கணும் போல தோணுதுடா. ஆஹா, இவள் முகம் ஒரு ஞாயிறு, இவள் கன்னம் ஒரு திங்கள், இவள் வாய் ஒரு செவ்வாய், இவள் மூக்கு ஒரு புதண்டா, இவ கண்ணு ஒரு வியாழண்டா, இவ பல்லு ஒரு வெள்ளிடா.
ஆ ஆ
ஆக மொத்தத்துல அவ பெரிய சனி முடிச்ச உண்டடா.
யோ, யாரையா பார்த்து சனியன்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
சனி பிடிக்கணும்.
எதுக்கு சனி பிடிக்கணும்?
சனி உயிரை கொல்ல மாட்டேன், கஷ்டத்தை கொடுப்பேன், ஆனா உயிரை மட்டும் எடுக்க மாட்டேன்.
ஆ, அதுக்காண்டி நீ சனியன் வேற சொல்லியே. நான் ரொம்ப கஷ்டப்படுத்துறேன்னு உங்களை?
ஏன் சனின்னு சொன்னா உனக்கு இது பட்டுக்கிட்டு போயிருக்காக்க?
ஆ, இல்லை கேட்குறேன். அப்போ நான் ரொம்ப கஷ்டப்படுத்துறேனோ?
என்ன நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
என்ன ஓவரா பேசிக்கிறியா? நல்லா தானே வரைஞ்சிக்கிட்டு இருந்தா இருந்தாப்புல இருந்துட்டு பொம்பளை பிள்ளைய பார்த்து என்ன வார்த்தை கேட்குற?
பொம்பளைய பாரு பொம்பளைய. ஏய், உன்னை வந்து இடிச்சனா இல்ல கையை பிடிச்சிருத்தனா இல்ல கோத்தவங்க மட்டும் பேசுனா ஏதாவது தப்பா பேசுனா உன்னைய
ஆ, இல்லை, நோ, இல்லை சார். இங்க இருங்க, தேவையில்லாம அனாவசியமா பேசி இருக்காது.
பார்த்து வர்ணிச்சது நீ தப்புன்ற.
இல்லப்பா, என்னை வரைஞ்சிங்க, அது தப்பு இல்லை.
ஆமா, அது தப்பு.
அதுக்காண்டி இப்படி சனி என்ன கடைசியில முற்றுப்புள்ளி வைக்க கூடாது.
ஏய், இங்க பாரு, இந்த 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 ஊர்ல எவ்வளவு பெண்கள் உட்கார்ந்துருக்காங்க தாய்மார்கள்லாம்.
அது எந்த வகையில நியாயம்?
இந்த கூட்டத்துல எவ்வளவு பெரிய அழகியா கூட இருக்கட்டும், ரதியா கூட இருக்கட்டும், நாங்க இங்க உட்கார்ந்துருக்கோம் பாரு ஆம்பளை, நாங்க பார்த்து சொல்லணும் இந்த அக்கா சூப்பரா இருக்கணும், அந்த பொம்பளை பிள்ளை சூப்பரா இருக்கணும். நாங்க சொல்லணும்னா உன்னுடைய நாய் கூட நக்காதுன்னு அர்த்தம்.
நாய் கூட நக்கலைனாலும் பரவாயில்ல, நீ எந்த நேரத்துல சொல்லிட்டு போறியோ, நீ பார்க்க அழகா இருக்க, சிம்ரன் மாதிரி இருக்கேன்னு சொன்னா போதும். அந்த கண்ணாடிக்கு முன்னாடி நின்று கண்ணாடியே வெடிக்கிற அளவுக்கு வெறிக்க வெறிக்க பாக்குறோம். நீ சொல்லாம செவனேன்னு சும்மா இரியா.
ஏய், என்ன நீ பெரிய?
ஆமா, அழகா இருக்கேன்னு சொல்லிவிட்டு போயிடுற.
ஏய், இந்த உலகத்துல ஆம்பளை அழகா பெண் அழகா?
நாங்க அப்படியே நெருப்பை கட்டிட்டு தெரிய வேண்டியது. பெண்கள் நாங்க தானே அழகு.
யாரு சொன்னா?
ஆ, நாங்க தான் அழகு.
ஏய், இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து ஆண் ஜீவராசி புறாமே அழகு. நிரூபிக்கவா?
எப்படி?
நீ ஆப்டால் பெண் என்ன அழகு?
ஆ,
நீ ஐப்ரோவை சரி பண்ணி பேரல் எடுத்து முட்டப்பா பூசி மஞ்சளை பூசி சடைய பின்னா தாண்டி நீ அழகு.
ஏ
மகளே, ஆம்பளை நாங்க எப்படி தெரியுமா? ஒரு குளத்துல போய் முங்கி குளிச்சு புட்டு வெள்ளை வட்டி வெள்ளை சட்டியை கட்டி கை நிறைய திருநீர் எடுத்து நெத்து நிறைய பட்டைய பட்டம் வச்சுக்க மாப்பிளை சோக்கா நிப்பான். இந்த உலகத்துல இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து ஆண் ஜீவராசி பூரா அழகு சொல்லவா?
அட போயாங்கிட்டு.
ஏய்.
நீ சொல்ற ஆமா, நாங்க நெத்தியில பட்டை அடிச்சுட்டு குளிச்சுட்டு நெத்தியில பட்டை அடிச்சா நாங்க ஒரு அழகுதான் அப்படின்னு சொல்ற. உண்மைதான், இல்லைன்னு நான் சொல்லல. அந்த காலத்துல எல்லாம் ஆயா பேரல உளி போட்டுச்சா, புருவம் வரைஞ்சிச்சா? இல்ல இல்ல, மஞ்சளை பூசி குங்குமம் வச்சாலும் அது அழகா தானே இருந்துச்சு.
இல்ல இல்ல. எப்ப?
என்னமோ ஓவரா பேசுற. எங்க அப்பா தாலாம் கேட்டு பாரு, இன்னும் 90 வயசு ஆகுது, இன்னும் அப்படியே தான் இருக்கு.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, ஆண் சிங்கம் அழகா இருக்குமா பெண் சிங்கம் அழகா இருக்குமா?
ஆண் சிங்கம் தான் அழகா இருக்கும்.
ஆண் சிங்கம் தான் அழகா இருக்கும்.
ஆமா.
ஆண் மயில் அழகா இருக்குமா பெண் மயில் அழகா இருக்குமா?
ஆண் மயில் தான்.
ஆண் மயிலுக்கு தான் தோகை இருக்கும், பெண் மயிலுக்கு தோகை குண்டி ஊண்டி உத்தி முட்டு இருக்கும். காளை மாடு அழகா இருக்குமா பசுமாடு அழகா இருக்குமா?
காளை மாடு தான் அழகா
காளை மாடு தான் அழகா இருக்கும். வீட்டுல வளர்க்கறதுல பெட்ட கோழி, கோழி அழகா இருக்குமா சேவை அழகா இருக்குமா?
சேவல் தான்.
சேவை தான் அழகா இருக்கும். இத்தனை விஷயத்திலேயே இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து ஆண் ஜீவராசி பூரா அழகா இருக்கும் போது மூடி முண்டா நீ என்னடி அழகு?
ஏ போயா, என்னதான் ஆண் சிங்கம் ஆண் எல்லாமே அழகா இருந்தாலும் பொம்பளை நான் இல்லாம எல்லாமே வந்துச்சா?
மொகரே பாரு மொகரே. யாரு?
என்னமோ நீ பேசுற.
நீ இங்க வர, நீ சொல்றது
பொம்பளையில பெண்கள்ல நாங்க தான் அழகு.
நீ சொல்றது எனக்கு புரியுது. நாங்க இல்லாம வந்துச்சா, நாங்க இல்லாம வந்துச்சா நீ நினைக்கிற. நீ பிள்ளை பத்தாதான் நாங்க ஆம்பளை பூரா பிறக்க முடியும். அதை ஒத்துக்கிறேன். நீ பிள்ளை பத்துட்டாலும் அப்படியே புழு புழுன்னு தான் இருக்கும்.
உன்கிட்ட வந்து புள்ள பத்திரம் பொழந்து தள்ளி போயிரு.
அடே அப்பா, இந்த நான் சொல்றேன் கேளு.
ஓரா பேசிக்கிட்டு இருக்க. உனக்கு நான் பேச தெரியுமே.
பிள்ளை பக்கிறனா என்னன்னே தெரியாம நீ பேசிக்கிட்டு இருக்க.
ஏன் புள்ள வைக்கிற எனக்கு என்ன தெரியாதா?
என்ன என்ன பிள்ளை
என்ன புள்ளையாலும் நான் பெப்பேன். 10 மாசம் ஆட்டு நான் புள்ளைய பெக்கலைன்னா என்னன்னு கேள்வியா?
ஆமா, மயிரை புடுங்கினேன். 10 மாசம் ஆகி பிள்ளை பக்கிறான். பிள்ளை எப்படி பக்கிறன்னே தெரியாம தெரியற.
என்ன புள்ள எப்படி வைக்கணும்?
இது தப்பு இல்ல, அசிங்கம் இல்ல, பாக்குறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
வயித்தை கிழிச்சு தானே புள்ள எடுக்கணும்.
பிள்ளைய பக்கிறதுனா முக்கிய பக்கிறதுக்கு பேர் தான் பிள்ளை பக்கிறது.
ஆமா.
இன்னைக்கு பூரா அப்படியே பிள்ளை பிறக்குது. பூரா நிறமாச கர்ப்பிணி ஆனோம்னா ஆஸ்பத்திரி கொண்டு வர ஆளு கொண்டு வரணும்னா இங்க டாக்டர் மல்லாக்க படுக்க போட்டு கத்தி எடுத்து வைத்து ரெண்டா பொளந்து உள்ள இருக்கிற குழந்தைய உருவி எடுக்கிறாரு. புருஷன் தலையில 1 லட்சம் 2 லட்சம் தண்டத்தை கட்டி அதோட இவங்க ஆம்பளை ஆளு பூரா தலையில துண்டை போட்டுக்கிட்டு கடனை கட்ட முடியாம செத்துக்கிட்டு இருக்காங்க. என்னமோ பிள்ளைய பத்தி மயிரை புடுங்கின மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
நீ ஒரு புள்ள வைக்கிறதுக்கே இப்படி பேசுற. எங்க அப்பதாக்கெல்லாம் 12 புள்ள, அது எந்த ஆஸ்பத்திரி போனுச்சு? நீ எல்லாம் பேசுற பேச்சு.
என்ன நீ பேசுற?
ஆமா.
பொம்பளை பொம்பளை மாதிரி பேசு.
போனுச்சு, வர்ற புள்ள வயலை வெட்டுச்சு, புள்ளைய பெத்துச்சு, அப்படியெல்லாம் இருந்துச்சு.
ஆமா.
ஆமா, 12 புள்ள வெத்ததுக்கு.
இப்ப நான் நீ பிள்ளை பக்கிரியாக்கு? அடி சண்டாளி மகளே, உனக்கு பிள்ளை பறக்கல, ஒண்ணும் பறக்கல.
ஏய், நான் முக்கி பெக்கலைன்னா என்னன்னு கேளியா? என்ன நினைச்சிருக்க உன் மனசுல?
அடி ஓடி, அடி சண்டாளி மகளே.
பேச தெரியும் பேசிக்கிறியோ? போட்டா தொலைச்சு வந்துருச்சு.
இங்க பாரு, பேத்து முடி பேத்து. உன் சவுடால
பேச தெரியும். என்ன நினைச்சிருக்க உன் மனசுல? என்ன நினைச்சிருக்க?
முண்டமா கிளம்புறாடா சண்டாளி மகன். எத்த தண்டி.
ஏய், அது
உன் முகம் எத்த தண்டியா இருக்கு, அதை பாக்குறேன், வேற ஒண்ணும் பாக்கல.
நீ என்ன வந்தால இருந்து முகத்தை பத்தி பேச மாட்டேங்கிற?
இங்க பாரு, ஆம்பளைக்கு நெஞ்சுக்கு நெஞ்சு ஏறுற.
யாரு நீ பேசினா நான் பேசுவேன், நீ இடிச்சினா நான் இடிப்பேன் பாத்துக்க.
உன் ஆம்பளை செய்யறது பூரா செஞ்சு உன்னைய கட்டினாலும் புழு புழுந்தா இருக்கும்.
செய்வேன். பையன்கிட்ட என்ன ஒண்ணும் நீ கட்ட வேணாம். உன் வீட்டுக்கு வந்தா அப்படியே போ.
கிளுகிளுன்னு தான் இருக்கும்.
உன்னைய கட்டிக்கிட்டு எங்க வீட்டு வாசப்படல நிலவாசல கால் எடுத்து வச்சேன்னு வச்சுக்க, சண்டாளி மகளை முதல்ல எங்க ஆத்தால அப்படின்னு தூக்கிடுபடி சண்டாளி மகளே.
ஏ போயாங்கிட்டு என்னைய மட்டும் காலை தூக்கி வைக்க சொல்லு. உங்க அப்பா அம்மா என்ன உன்னையவே தூக்குறியா?
ஆமா, உன் கையில குழம்பு வாங்கி குடிச்சிட்டானு அப்படியே ஏரியூர்ல பஸ் ஸ்டாண்ட்ல பண்ணி குட்டி கிடக்குவாரு. அதை விட்டு மூத்திரத்தை கொடுத்தாங்க கதையா தாண்டி இருக்கு.
என்னையவே கட்டிட்டு வரும்போது என்கிட்ட நீ வாங்கி குடிக்க மாட்டியா சாம்பாரா?
ஏய் இங்க பாரு, இந்த உலகத்துல ஆம்பளை ருசியா சாப்பானா பெண்ணு ருசியா சாப்பாடா?
பெண்கள் நாங்க தான் ருசியா சமைப்போம்.
யாரு சொன்னா?
எல்லா வகையிலும் பெண்கள் நாங்க தான்.
ஏய் அந்த அக்கா ஊரா சோறு விட்டதுனால சமைச்சதுனால ருசியா சமைப்பேன்னு நீ சொல்ற.
அப்புறம் ருசியா தான் செஞ்சோக்கோ.
ஏய் மாட்டிக்கிற போறேன்.
ஏன் நான் மாட்டிக்க போறேன்?
கையை கொடுத்தா பறிச்சிருவேன், வாயை கொடுத்தா சிக்கிருவேன்.
ஆ ஆ
நான் ஆம்பளை ருசியா அந்த உலகத்துல சமைப்பாருன்னு நான் சொல்றேன்.
இல்லை, பெண்கள் நாங்க தான் ருசியா சமைப்போம்.
இப்ப இந்த ஊர்ல இந்த சந்திரப்பட்டியில ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் நடக்குது.
ஆ ம் ஆ
அந்த கல்யாண கூட்டத்துல கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் 20,000 பேர் கூட வர்றாங்க.
ஆ
ஆனா இந்த ஊர்ல பெரிய மாநாடே நடக்குது.
நடக்குது.
1,00,000 பேருக்கு சாப்பாடு.
சாப்பாடு
அங்கே சமைக்கிறதுக்கு ஆம்பளை மாஸ்டர் இருப்பானா இல்ல பெண்ணு நீ இருப்பியா?
இல்லைங்க.
ஏய் ஏய் ஆம்பளை நாங்க தான் இருப்பான். நீ பெண்ணு எதுக்கு தெரியுமா இருப்ப?
எதுக்கு?
வெண்டிக்காய் அறுக்க, வெங்காயம் அறுக்க, எச்சியில எடுக்க, டேபிள துடைக்க, கடைசியில் சமைச்சு போட்ட பாத்திரத்தை பூரா குப்பரை போட்டு புரட்டு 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 தேய்ச்சி கொழுப்பேன்.
அதுல கூட நீங்க கௌரவமா இருக்கணும்னு தான் நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
என்ன கௌரவம்?
ஏ இரியா, என்னமோ நீ இத்த தண்டி கரண்டியை வச்சு உன் ஜாமானை வச்சு நீ கிண்டுறனால நீ பெரிய மாஸ்டரு மாஸ்டருன்னு தூக்கிக்கிட்டு திரியிற.
ஏய் ஏய் அப்படி இல்ல.
ஆமா, இங்க யாரு அடுப்பு பத்த வைக்கிறதுல இருந்து காய் நறுக்கிறதுல இருந்து இலைய தூக்குற வரையும் என் வேலை தான்.
ஏய் அந்த அங்க ஏய் இங்க பாரு, நீ அங்க எடுமுடி ஆம்பளை சொல்லுவேன் உன்னைய மாஸ்டர்.
தெரிஞ்சு வச்சுக்க. நீ நோகாம இதை தூக்கிக்கிட்டு வந்ததுக்கு நான் பாத்துக்க. யோ
ஏய் ராணி, டேய் அந்த மிளகுல விளையாடுறீ ரெடி சனியை முடிச்சவள அந்த எந்த எடுறி அடியே வெந்த எடுக்க சொன்னா கடுகு எடுக்கிறா பாரு, சனியை முடிச்சவன்.
என்ன இருங்க மாஸ்டர், எடுக்கிறேன். மாஸ்டர் மாஸ்டர் இருங்க, நீங்க உங்களுக்கே அரை உரையா தெரியுது, அப்புறம் என்ன?
அங்க அங்க அளவு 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 சரியா போட்டா தாண்டி ருசிக்கும், இல்லைன்னா இதுல ருசிக்கும்.
நீங்க அளவு சரியா போட்டீங்க, நீங்க ஒழுங்காவே போட மாட்டேங்கிறீங்க. என்ன அளவை பத்தி பேசுறீங்க?
அப்ப நீ பெண்ணுதான், நீ ருசியா சமைப்ப.
நாங்க தான் பெண்கள், நாங்க தான் ருசியா சமைப்போம்.
இருக்கட்டும், சமைக்கிறது பூரா நீங்க.
நாங்க தான்.
நான் ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன், இதுக்கு மட்டும் சொல்லு.
என்ன சொல்லுங்க.
இல்ல இல்ல நான் இந்த ஊர்ல சந்திரப்பட்டியில உள்ள பெண்கள் கூட சொல்லட்டும், உன் தாய்மார்கள் சொல்லட்டும்.
ஆ ஆ
இப்ப எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு ஐயா, அவர்கிட்ட போய் நான் பேசினேன்.
ஐயா என்னண்ணே?
ஐயா நல்லா இருக்கீங்களா ஐயா அப்படின்னு கேட்டேன். நல்லா விசாரிச்சேன்.
ஆ ம்
நல்லா இருக்கேன்டா பேராண்டி அப்படின்னாரு. அப்பதான் என்ன குழம்பு வச்சிருக்கு அப்படின்னு நான் கேட்டேன்.
ம்
அந்த ஐயா சொன்னார்.
என்னண்ணே
அந்த ஐயாட்ட போய் கேட்டதுக்கு அப்பதான் என்ன குழம்பு வச்சிருக்குன்னு கேட்டதுக்கு அந்த ஐயா சொன்னார், உங்க அப்பத்தா 10 காலில் 2 காலை பெருக்கி, அதே 10 காலில் 2 காலை பெருக்கி அதை 8 காலை ஆக்கி பாதியா பிரிச்சு மாகாணியை சேர்த்து மரக்கா வாயில நுழைச்சு குழம்பு வச்சிருக்கா பேராண்டின்னாரு.
என்னண்ணே? பத்தே கால ரெண்டே கால பெருக்கி பெருக்கி எட்டே கால
இது என்ன குழம்பு?
மரக்கா இல்லையா?
உன் வாயில விட்டுக்கிட்டு நுழைக்க வேண்டியதேன். ம்
எனக்கு அதெல்லாம் தெரியலங்க.
அப்புறம் என்ன மயத்துக்கு நீ இப்போ நாங்கள் குழம்பு அப்படியே சூப்பரா வைப்போம் கீப்பரா பண்றேன்.
ஏய் இங்காரு, அதெல்லாம் தெரியுது தெரியல. நாங்கள் யூடியூப்பை பார்த்தாவது குழம்பு வைப்போம்.
அடே அப்பா, ஏய் நீ யூடியூப்பை பார்த்து குழம்பு வச்சாலும் அப்படியே எங்கள் வீட்டுக்கு அப்படித்தான் பக்கத்தில் அல்வா கிண்ணா யூடியூப் பார்த்து ஒரு பொம்பளை புருஷன்ட்ட கொடுத்தோம்னா அவன் வாயில ஓட்டு மெல்றேன், பல்லு ரெண்டு ஒட்டிக்கிருச்சு.
ஆமாம், என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? பச்சை தண்ணி மாதிரி இருந்தால் நல்லா வைப்போம். நீ என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? பெவிக்கொய்க்கா இருக்குமோ?
இவன் இதை கொண்டே கலந்துருக்கா. இங்கே பாரு, இந்த குழம்பே என்ன குழம்பு தெரியல, நீனா என்ன பெண்ணுக்கு பெருமை பேசுற?
ஏன் அப்படி பேசாதே.
ஏய் அது என்ன குழம்பு தெரியுமா முதல்ல?
அது அது என்ன குழம்பு இருக்கும்?
இந்த பாரு, அந்த ஐயாட்ட போய் கேட்கிறேன், ஐயா அப்பதான் என்ன குழம்பு வச்சிருக்கணும்?
ம்
அந்த ஐயா சொன்னாரு, 10 காலில் 2 காலை பெருக்கி அதை 8 காலை ஆக்கி பாதியா பிரிச்சு மாகாணியை சேர்த்து மரக்காவாயில நுழைச்சு உங்க அப்பத்தா குழம்பு வச்சிருக்காடா பராண்டியா பண்ணாரு. அது என்ன குழம்பு தெரியுமா? நண்டு குழம்பு தெரியுமாத்தா?
நண்டு குழம்பு.
என்னத்த அப்படி கிருன்னு உட்காந்துருக்கிய?
அந்த ஆயாவுக்கே தெரியல, எனக்கு எப்படி தெரியும்?
ஏய், அது பெரிய மனுஷனுக்கு தெரிஞ்சாலும் தெரியும் போல. அது நண்டு குழம்பு. நண்டுக்கு 10 கால் இருக்கும், கடிகால் 2 கால் இருக்கும்.
ஆமா,
அது 2 காலை பெருக்கணும். அதை பாதியா பிரிச்சோம்னா 8 கால் ஆயிரும். அதை பாதியா பிரிக்கணும். மாகாணியை சேர்க்கணும்னா அந்த காலத்துல அரவு செலவு சாமான்களை பூரா மாகாணின்னு சொல்லுவாங்க. மரக்காவாயில நுழைச்சுன்னா அப்பெல்லாம் கரண்டி இருக்காது. அகப்ப மாதிரி ஒரு கொட்டாச்சி மாதிரி இருக்கும். அதில் குச்சியை கொடுத்துட்டு அகப்ப மாதிரி இருக்கும். அதே தெரியுமாய்யா? ஐயா உண்மைதானே?
அகப்ப
அப்ப சொல்லுவாங்க, வந்தவளுக்கும் போடணும் வராதவளுக்கும் போடணும். அப்படின்னா வந்தவளுக்கும் போடணும் வராதவளுக்கும் போடணும், அதுல ஒரு காரணம் இருக்கு. அந்த காலத்துலலாம் தொலைபேசிலாம் கைபேசிலாம் கிடையாது.
வேற.
கடுதாசிலாம் போட்டோம்னா 15 நாளைக்கு செத்துக்கிட்டு சுடுகாடு போனவனே தான் வரும். அப்ப கடைசி பஸ்ஸை எதிர்பார்த்து தான் தண்ணி சோத்துக்கு தண்ணி ஊற்றுவான். ஐயா உண்மை தானையா?
ஆமா, 9 மணி பஸ்ஸை பார்த்து.
ஏய் கடைசி பஸ் போயிடுச்சாமா சோத்துக்கு தண்ணி ஊற்றுவான் அப்படின்னா விருந்தாடி வரமாட்டான்னு அர்த்தம். அந்த காலத்துல எப்ப விருந்தாடி வருவானே தெரியாது.
ஆ,
கடைசி பஸ்ஸை எதிர்பார்த்தே வந்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால கடைசி பஸ்ஸை எதிர்பார்த்து சோத்துல தண்ணி ஊற்றுவாங்க. அதே நண்டு குழம்பு, அதே வந்தவளுக்கும் போடணும் வராதவளுக்கும் போடணும். பீத்தச்சிருக்கு நீ என்ன இந்த வரு இந்த வரு உன் குறும்பி அத்துப்படி மாத்து.
வந்தவங்களுக்கும் போடணும், வராதவங்களுக்கும் போடணுமா? ஏப்பா நண்டு கலையா உடப்பாங்க?
என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க?
இங்க உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
ஓட்டம் வச்சுக்க. என்ன மரியாதை?
என்ன நீ ஓவரா பேசிக்கிட்டு இருக்க?
என்ன பேசுற?
குருமி வந்து உன்ற குட்டுத்தே வாயெல்லாம் கிழிஞ்சு போன் கிழிஞ்சு. என்ன நினைச்சிருக்க உன் மனசுல? உனக்கு தான் பேச தானே பேசிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் பாத்துக்க என்ன நடக்கும் தெரியாது. போடுற போட்டுல சாமான் தெரிஞ்சு வந்துருச்சு. என்ன நினைச்சிருக்க?
செம்மையா இருக்காப்பா.
ஏய், கோவப்பட்டு திடீர்னு என்ன நீ எதையா பாத்துக்கிட்டு இருக்க?
என்னத்தை திட்டி என்னத்தை கொண்டு போற?
அதனால
ஒரு மயிரும் இல்லை. சூப்பரா இருக்கு ராணி.
ஏய், எதையா போட்டு ஆடிக்கிட்டு கிடக்குற?
ஏ ராணி, என்ன சாப்பிடுற?
ஜூஸா குடிக்கிறேன்.
சூசா குடிக்காத மூத்திரமா வரிஞ்சிடும் சோத்தத்து.
சோறு திங்க நேரம் இல்லைங்க. ஆமா.
சரி அது இருக்கட்டும்.
ஆ ஆ
இவ்வளவு தூரம் வக்கனையா பேசுறிய, உனக்கு எனக்கு சொத்து தாராளா?
ஆ இல்ல இல்லைங்க.
இல்ல வாய்க்கார சண்டையா? இல்ல குடுக்கல் வாங்கலா? இல்ல நீ என் பொண்டாட்டியா?
யோ, என்ன பேச, என்ன அது, என்ன பேசிக்கிட்டு இருக்க? உனக்கு அவ்வளவுதான். ஏய்
உன்னை வச்சிருக்கணும்.
ஏய், இல்ல.
என்ன தொழில் பண்ற?
மாம்பழம்.
போத் அச்சா போல்தாக.
என்னையா பேசுற நீ?
இப்ப ஹிந்தி பேசல என்ன புளியங்குச்சி எடுத்து குண்டியில் அடிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஐயோ, எனக்கு ஹிந்தி தெரியாதே, நான் என்ன பண்ணுவேன்?
உனக்கு ஒரு வாரமா நீ என் வீட்டுக்கு டியூஷன் தான் சொல்லி தரேன், சூப்பரா சொல்லி தருவேன். சரி
ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம், நான் கேட்கட்டுமா?
கேளுமா.
என்ன மூஞ்ச பார்த்தே பேச மாட்டேங்கிறீங்களே, என்ன இங்கேவே பார்த்து பேசி
இல்லம்மா, காலிஃபிளவர் போட்டாங்களா கூட்டு, அந்த கூட்டோட லேசா உருளைக்கிழங்கு கலந்துருப்பாங்க போல. அது கண்ணை சிமிடி சிமிடிச்சு வாய்வு பிடிச்சிருக்குமா, கீழே அடிக்கிறா.
கீழவே அடிக்கிறா. வாங்கன்னு கூப்பிடுறதுக்கு எப்படி கேட்கணும்?
எதுல எதராவுன்னு அர்த்தம்?
ஹிந்தியில. போங்கன்னு சொல்றதுக்கு,
ஆஜா ஜாவ்.
கட்டி பிடிக்கிறதுக்கு,
கட்டி பிடிக்கிறதுன்னா இங்க கிட்ட வா. கட்டி பிடிச்சி அப்படிலாம் உனக்கிட்ட ஓசியில சொல்லிவிட்டு நீ மங்களம் பட முடியாது.
நீங்க ஹிந்தியில சொல்லி கொடுங்க.
போய் கழிச்சிருக்க சும்மா இல்ல.
சரி, ராணிங்கிற பேரை ஹிந்தியில எப்படிங்க சொல்றது?
அதுல ராணிங்கிற பேர ராணின்னு தான் சொல்ல முடியும், அப்புறம் நோனின்னு சொல்ல முடியும்.
அட போங்க அங்கிட்டு, உங்களுக்கு ஹிந்தி தெரியல, அதுக்காண்டி என்னைய சொல்லாதீங்க.
ஆமா அது இருக்கட்டும். நீ மாம்பழமா வைக்கிற?
மாம்பழம் வைக்கிறேன்.
நல்லா இருக்கும் பழையடா. இருக்கட்டும்.
பிரியா
ஏம்மா உன் மாம்பழம் நல்லா டெம்பரா இருக்குமா இல்ல குளக்குலன்னு இருக்குமா?
நல்லா டெம்பரா இருக்கு. என்னங்க ரொம்ப வருத்தப்படுறீங்க?
எரிச்சலை கட்டுறாங்க.
எரிச்சல் அத இருக்கா?
சரி, உன் மாம்பழம் இருக்கே, மாம்பழத்துல காம்பு இருக்கா?
ஐஸ் தண்ணி குடிங்க நல்லது. ஏங்க மாம்பழத்துல காம்பு இல்லாமையா இருக்கும்? என்ன பேச்சு பேசிக்க, மாம்பழம்னு இருந்தா காம்பு இல்லாமையா இருக்கும்?
அந்த காம்பை கிள்ளினா பால் வருதா?
ஏங்க மாங்காயா பறிக்கும் போது காம்பு கிள்ளினா பால் தெரிக்கும்.
ஓ, பழத்துல வராது.
பழத்துல வராது.
பழத்துல லேசா காம்பை நசுக்கி விட்டா உன் தண்ணியா வடியுமே வருதா?
யோ, உன் பேச்சை கேட்டு காலையில நத்தத்துல வாங்கி நான் ஏமாந்து போயிட்டேன்.
சரி, உன் வியாபாரத்தை சொல்லு பாப்போம் ஜம்முன்னு.
செக்க வந்த பழம் தேனாக இனிக்கும் பழம்.
இது சக்கச வந்த பலம், இது தேனத்தை இனிக்கும் பலம்.
எத்தனை பேருக்கிட்ட மாம்பழம் பாத்தியா? எடுத்து பார்த்தா அம்மா பெருசு பாத்தியா? கை கேடக்கம்மா புடிச்சு பக்க வாட்டம்மா இருக்குது என்கிட்ட இரு இரு இரு.
ஏறாத மலை மேலே
ஏறாத மலை மேலே
இழந்த கெயின் வைங்கண்ணே, சாரு போயிங்க, வேற மாதிரி இருக்கணே. ஹலோ, இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்கு,
முயற்சி பண்ணி
இழந்த பலத்திருக்கு, இழந்த பலத்திருக்கு
நான் இதுல ஏறி
இதுல ஏறி
உளுப்பட்டுமா எசப்பாட்டு படிக்கும் என் சொட்டு பொண்டுகளா இளவாழ தண்டுகளா எமகனே ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்
அடிவாகான ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்.
அங்க விழுது பதினாகிற தன்னை நானே நானே நானே
நானே நானே தானே நன்னானே
விழுத விட்டு கீழறங்கி கீழறங்கி விதிக முடிக்க போறேன் தன்னை நானே நானே நானே.
நானே நானே தானே நன்னானே.
நல்லா இருக்காடா, நல்லா இருக்காடா, நல்லா இருக்காடா, நல்லா இருக்காடா. எங்க இருந்து பிடிச்சி எவ்வளவு இவ்வளவு நல்லா கட்டட்டின்னு கட்ட பந்து மாதிரி இருக்காடா.
அதுக்கு ஏப்பா தலையிலே அடிச்சுக்கிற?
என் கிரக மயிறு தலையில அடிச்சு தான் சாக வேண்டியது, வேற என்ன மயிறு பண்ண முடியும்? அம்மா அம்மா, வண்டு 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 உள்ள ஓதுவார் காதாக்கல. விழுத விட்டு கீழறங்கி
விழுத விட்டு கீழறங்கி இப்ப கீழறங்கி
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு,
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு,
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
குலசாமி கோயிலுக்கு கூட்டமாக வந்துடுவான்.
குலசாமி கோயிலுக்கு நாங்க கூட்டமாக வந்திடுவோம்.
பச்சை பார்வை தீராதடி மச்சங்குடி மாறாதடி,
பச்சை பார்வை தீராதடி மச்சாங்குடி மாறாதடி,
தேவிக சந்தன பூசவா சந்தன. பச்சை பார்வை தீரா,
தீராதடி மச்சாங்குடி மாறாதடி,
பச்சை பார்வை தீராதடி மச்சங்குடி.
மச்சாங்குடி மாறாதடி, தேவியே சந்தனம் பூசவா குங்குமம்.
போது பார்த்த புள்ள இவன் அடையாளம் தெரியும்.
இவளா போது பார்த்த புள்ள இவள அடையாளம் தெரியவில்லை,
அட என்னம்மா பண்ணுறா, என்னம்மா பண்ணுறா, என்னம்மா சொல்லுறா, என்பதை தெரியவில்லை, புரியவில்லை. அப்போது பார்த்த புள்ள
இவள அடையாளம் தெரியவில்லை.
ஐயிரம் மீன் பிடிக்க போனேன்,
ஆயிரம் மீனை பிடிக்க போன ஆத்துல,
ஐயிரம் மீன் பிடிக்க போனேன் ஆத்துல, ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு செத்துல.
ஆயிரம் மீனை பிடிக்க போன ஆத்துல
துருவாலவுக்க துணிய பட்டணத்து சிலுக்கு துணிய பத்திரமா எடுத்து தார பக்கத்துல வாடி.
பத்திரமாய் எடுத்து தார பக்கத்துல வாடி.
அஞ்சு முட்டா சேலை கட்டி,
அஞ்சு மிட்டாய் சேலை கட்டி,
பட்டு வண்ண ரவுக்க ஓட்டு,
பட்டு வண்ண ரவுக்க ஓட்டி,
கஞ்சி கொண்டு போறவள நெஞ்சு குள்ள வாரியா,
கஞ்சி கொண்டு போற புள்ள நெஞ்சுக்குள்ள நீ வாரியா.
I love you Rani.
என்ன லவ் பண்றீங்க?
உன்னை காதல் பண்றேன்.
என்னவா?
உன்னையத்தான் அப்புறம் ஊர்லயா பண்ண முடியும்?
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
ஏண்டா?
நீங்க இல்லைன்னா நான் உயிரோடே இருக்க மாட்டேன். வாழ்ந்தா நான் உங்க கூட மட்டும்தான் வாழுவேன்.
ஐயோ,
நான் இதுவரை யாரையும் நான் விரும்பல, இப்பதான் உங்களை விரும்புறேன்.
இந்த சந்திரப்பட்டியில வந்து எத்த தண்டி பச்சை பொய் சொல்றா வர சண்டாளிமா.
இந்த சாமி மேல வேணாலும் நான் சத்தியம் பண்றேன்.
கொலகார பை தெய்வம் முடி கண்ணை கெடுத்துப்புடும்.
வேணா உங்க மேல வேணாலும் சத்தியம் பண்ணவா?
என்ன மயத்துக்கு இவன் இருக்கேன் சாகணும்னு ஐடியா பண்றேன். ராணி
வாழ்ந்தா அத்தான் உங்க கூட மட்டும்தான் அத்தான்.
கிட்டவா. இப்படி எத்தனை பேர்கிட்ட சொல்லியிருப்பேன். ராணி
நீங்க எத்தனை பேரை இப்படி பிடிச்சிருப்பீங்க?
தன்ராஜ், வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
அண்ணா
கல்யாணம் ஆயிடுச்சா?
நோ நோ,
எனக்கு சந்தேகமா இருக்குது.
சந்தேகப்படுறதுனாலதான் நம்ம குடும்பம் குண்டி தூக்குதுன்னு அர்த்தம்.
வேணாம், குண்டியை தூக்க வேண்டாம், வாங்க.
எனக்கு கல்யாணம் ஆகல ராணி.
அப்படியா?
ஏன் தன்ராஜ், பயல நல்லா படிக்கிறாங்களா?
போய்
பசங்க இருக்காங்களா?
எங்க அக்கா பசங்களை கேட்கிறேன்.
ஓ
எங்க அக்கா பசங்களை கேட்கிறாரு.
ஓ
ரெண்டு அக்கா, ஒன்னு ஏர்வாடி, இன்னொன்னு தூத்துக்குடியில கட்டி கொடுத்துருக்கு.
ஓகே.
தூத்துக்குடியில கட்டி கொடுத்துருக்க அக்கா உப்பளத்துல வேலை பார்க்குது.
அப்படியா?
மச்சான் உப்பை கூட்டுறாரு.
ஆ
அக்கா உட்காந்து உப்பு பாக்கெட்டை பூரா பேக்கிங் பண்ணுது.
அப்படியா?
ராணி கிட்டவா.
சொல்லுங்கள்.
ஏன் தன்ராஜ், சின்ன பையல ஸ்கூல்ல சேர்த்தாச்சா?
ஐயோ
பசங்க சின்ன பையன் வேற இருக்கானா?
ஐயோ, ஏர்வாடியில கொடுத்துருக்க அக்காவை கேட்கிறாரு.
மச்சான் கீழ்பாக்கத்தில் இருக்காராம்.
ஏர்வாடியிலையா?
மச்சான் கீழ் பக்கத்துல இல்ல, துபாயில ஏற முடியாம உட்காந்துருக்க, பிளேட்ல ஏற முடியாம உட்காந்துருக்கு.
எதுல?
ஓகே, நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் அவர் ஏறிடுவார்.
இந்த வா வா ராணி, என்னைய விட்டுட்டு வேற வந்துட்டு ஜம்பனி போயிருவியா?
அப்படி சொல்லாதீங்க தானே, அப்படி சொல்லாதீங்க.
நெஞ்சில் அடிச்சு நெஞ்சில் அடிச்சு கொன்று அவளையடா.
நீங்க இப்படி சொல்லாதீங்க. என்னையே சந்தேகப்படுறீங்களா? நீங்க உயிரோட இருக்க
ஐயோ மெட்ராஸ்ல கண்ணகி சிலையை எதுக்கு இடிச்சாங்கன்னு இப்பத்தாண்டா எனக்கு தோணுது. இவ பிறந்தனைக்கு கண்ணகி சிலை என்ன மயத்துக்குப்பா. அம்மா எவ்வளவு பெரிய நடி நடிக்கிறா, வாங்கின காசுக்கு மேல கூறாடா சண்டாளிமா. அத்தான் இத்தான்னா பொழந்துடும் பொழந்து எரிச்ச புண்ணு இதை கிளப்பிக்கிட்டு இருக்க.
கூலிங்க தண்ணி தரவா?
வேண்டாம் ராணி.
சொல்லுங்க.
இந்த கிராமமே இந்த நாடு
வண்டெல்லாம் செத்து போச்சுங்க.
இருக்கட்டும், உன் பாவடைக்கிற போனா அது உசுரோடவா இருக்கும்.
என்ன நினைச்சிருக்க உன் மனசுல?
ராணி, இந்த நாடே இந்த கிராம நாடே நம் காதலை எப்படி தெரியுமா போற்ற வேண்டும்?
எப்படி போற்ற வேண்டும்?
காலையில இந்த அக்கா மார்க்க பூரா என்ன பண்ணணும் தெரியுமா?
என்ன பண்ணணும்?
நல்ல உடஞ்ச மம்பானா இருக்குவார், அதை எடுத்துக்கிட்டு முச்சந்தில கிடக்குவார் சாணி, அந்த மண்முட்டியில ஓட்டு நல்லா கரைச்சு நல்ல விளக்கமாறு எடுக்கக்கூடாது, தேஞ்சு உன கட்ட விளக்கமாறு இருக்குவார், அதை எடுத்து நல்லா கருட்டு புரட்டு கருட்டு புரட்டு கருட்டு புரட்டு கருட்டு புரட்டு கலக்கி உன்னை என்னை இந்த ரோட்டு முச்சந்தில உட்கார வச்சு சாணியை எடுத்து சப்பு சப்புன்னு அடிச்சான்.
கரைச்சிக்கிட்டு கலக்கி ஏங்க அந்த அளவுக்கு காதல் பண்ணுவோமா நல்லா?
ஆமாம்மா, என் காதல சொல்கிறேன்.
சொல்லுங்க.
ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா, ஓடி வெள்ளச்சி என்ன புரியலையா, நெஞ்சு நோங்குது நோங்குது ஒண்ணு, உன் கால் ரெண்டும் போகுது பின்ன, நான் முத்தம்பட துடிக்கிறேன் ஒண்ணு, நீ முள்ள கட்டி அடிக்கிற கண்ணு, நீ காய்தானா பழந்தானா சொன்னால் என்ன, ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா, ஓடி வெள்ளச்சி என்ன புரியலையா, நெஞ்சு நோங்குது நோங்குது ஒண்ணு, உன் கால் ரெண்டும் போகுது பின்ன, நான் முத்தம்போட துடிக்கிறேன் ஒண்ணு, நீ உள்ள கட்டி அடிக்கிற கண்ணு, நீ காய்தானா பழந்தானா சொன்னால் என்ன, ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா, ஓடி வெள்ளச்சி என்ன புரியலையா.
அத்தமாக போல வந்து அங்க இங்க மேய்வேன். அத்துமான காத்த விட்டு அத்துக்கிட்டு போவேன். முள்ளுத்த சாடு போல நெஞ்சு குழி நோல முட்டையிட்ட காடை எங்கே காட்ட விட்டு போக கரகாட்டு கோமியம் கூட ஒரு வாரம் வாசம் வரும். கருக்கேத்த மாமன சொல்லும் மறுநாள் மாறிவிடும். நான் பொம்பளை கிறுக்குல வல்ல ஏன் மத்தியில் வேறொன்றும் இல்ல. நான் உடும்புக்கு பிறந்தவ புள்ள சொன்ன ஒரு சொல்ல மாறுவதில்லை. நீ காய்தானா பழந்தானா சொன்னா என்ன ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா? ஓடி வெள்ளச்சி என்ன புரியலையா? லே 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 லே. கொல்லங்குடி தாலுகாவில் பொம்பளைக்க பஞ்சம் ஆக மொத்தம் ஒண்ணு கண்டு ஆடி போச்சு நெஞ்சம்.
அப்புறம் சட்டையை பிச்சுக்கிறாங்க.
புத்தம் கொஞ்சம் கூடி போன இப்படித்தான் கெஞ்சம். சத்தம் போடு நெஞ்சு கூட்ட சாத்தி வை கொஞ்சம். கொடிகாடு சக்கர வள்ளி அறியாம கிழங்கு வைக்கும். அது போல பொம்பளை ஜாதி அறியாம மனசு வைக்கும். நீ மட்டுன்னு முன்ன வந்து நில்லு, என் பொட்டுல அடிச்சு நீ சொல்லு. அடி நமக்குள்ள எதுக்குடி முள்ளு, அடி நாவுக்கு தூரம் இல்ல பல்லு. நான் முடிவோட ரெடி தாண்டி முடிவா சொல்லு. ஏண்டி கள்ளச்சி
என்ன தெரியலையா,
ஓடி வெள்ளச்சி
என்ன புரியலையா?
நெஞ்சு நோங்குது நோங்குது ஒண்ணு, உன் கால் ரெண்டும் போகுது பின்ன. நான் முத்தம் போட துடிக்கிறேன் ஒண்ணு, நீ உள்ள கட்டி அடிக்கிற கண்ண. நீ காய்தானா பழந்தானா சொன்னா என்ன? ஏண்டி அல்வச்சி என்ன தெரியலையா? ஓடி வெள்ளச்சி என்ன புரியலையா?